அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு, அனைவரும் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாத பௌர்ணமி அன்று செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்த பதிவு தான். ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது தான், அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. இருந்தாலும் ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதுபோல் சேர்ந்து இந்த பௌர்ணமி வரும்போது இன்னும் அதிசிறப்பு வாய்ந்ததாக வந்து கருதப்படுது. இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த நாளாவே கருதப்படுது. மேலும் காரைக்கால் அம்மையாருக்காக நடத்தப்படும் அந்த மாங்கனி வீசுதல் விழா கூட இந்த ஆனி பௌர்ணமியில் தான் வந்து நடக்கும். எப்பவுமே இந்த ஆனி பௌர்ணமி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்துலையும் கேட்டை நட்சத்திரத்துலையும் வருங்க. அதனால ஆஞ்சநேயர் வழிபாடு அன்னைக்கு செய்யறதும் அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். பௌர்ணமி அப்படின்னாவே முழு நிலவு தன்னுடைய களங்கமில்லாத நேர்மறை ஆற்றல்களை நம்மீது நேரடியாக கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது இந்த பிரபஞ்ச சக்தி பௌர்ணமியிலிருந்து நேரடியான நேர்மறை ஆற்றல்களை அதிகப்படியாக பெறக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். எப்போதுமே அமாவாசை பௌர்ணமி இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச சக்தியை அதிக அளவில் ஈர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஆணி பௌர்ணமி என்று உங்களுக்கு அற்புதமான பண வரவிற்குண்டான ஒரு தாந்திரீக பரிகாரம் வந்து சொல்லி கொடுக்க போகிறேன். இதை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. பௌர்ணமிக்கும் தண்ணீருக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. எப்போதுமே நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி தினத்தன்று தண்ணீரை வச்சு ஒரு பரிகாரம் வந்து கண்டிப்பாக சொல்லிடுவேன். ஏன்னா பௌர்ணமி அன்று கடலே பார்த்தீங்கன்னா நிலவினுடைய ஈர்ப்பு விசையால் மேலெழும்பும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தண்ணீருக்கும் நிலவொளிக்கும் அதிக சம்பந்தம் உண்டு. அதனால பௌர்ணமி தினத்துல தண்ணீரை வச்சு இந்த பரிகாரம் செய்யும்போது நம்ம வீட்டில் அஷ்டலட்சுமிகளும் வாசம் செய்வாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த முறை பௌர்ணமி நமக்கு மகாலட்சுமி தாயாருக்கு உரிய வெள்ளிக்கிழமை நாளில் வருது. அதாவது ஜூன் மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7:45 தொடங்குற பௌர்ணமியானது ஜூன் 22ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7:19 வரைக்கும் இருக்குது. இப்படி மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாளில் இந்த பௌர்ணமி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலும் பௌர்ணமி திதியில லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்யறதும் அற்புதமான பலன் வந்து நமக்கு கொடுக்கும்னு சொல்லலாம். அதனால அந்த பழக்கம் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வெள்ளிக்கிழமை நாள் வந்து பூஜை வந்து செய்யுங்க. இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை வெள்ளி சனி ரெண்டு நாள்லேயும் பௌர்ணமி இருக்குது, எந்த நாளில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தான் வந்துட்டு செய்யணும். வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே நிலவு நல்ல பிரகாசமாக தெரியும் இல்லையா, அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணத்தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அதாவது பணம் வந்து கையில் நிற்க மாட்டேங்குது, சேர மாட்டேங்குது, வீண் விரயம் ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்களே இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் எப்போவாவது ஒரு அவசர தேவை அப்படிங்கும்போது பணம் வந்து கிடைக்க மாட்டேங்குது, அந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு நடக்கக்கூடாது, தேவைங்கிறப்பெல்லாம் எங்களுக்கு பணம் கிடைக்கணும், பணத்தட்டுப்பாடுன்னு ஒன்று வரவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நோ பூஜை நோ ரூல்ஸ், அதனால் எல்லாருமே செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி டம்ளரோ இல்லை கண்ணாடி பவுலோ வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக கண்ணாடியை பயன்படுத்தும் போது நமக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா பஞ்சபூத தத்துவங்களால் ஆனது தான் பார்த்திங்கன்னா இந்த கண்ணாடி, மண்ணகல், பீங்கான் இந்த மூன்று பொருட்களும். இதில் கண்ணாடிங்கிறது பார்த்திங்கன்னா பிரதிபலிக்கும் தன்மை கொண்டது. அதனால் அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்னும் பௌர்ணமிக்கு 2 நாள் டைம் இருக்குது. இது வரைக்கும் உங்கள் வீட்டில் கண்ணாடி சம்மந்தப்பட்ட பொருட்கள் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் 10 ரூபாய் கொடுத்து கடையில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. வேறு வழியே இல்லை, வாங்க முடியலன்னு நினைக்கிறவங்க மட்டும் மண்ணகலோ இல்லை கண்ணாடி பாட்டில் வேறு ஏதாவது கண்டெய்னர் மாதிரி வச்சுருந்தீங்கன்னாவோ அதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணீரே பிடிச்சு வச்சுக்கிறது நல்லது. இந்த தண்ணீரில் கொஞ்சம் வந்து நீங்கள் ரோஸ் வாட்டர் வந்து கலந்துக்கோங்க. அதாவது பன்னீர்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் கலந்துக்கோங்க. இப்போவே வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறதும் நல்லது. ஏன்னா இந்த பரிகாரத்துக்கு கண்டிப்பாக இதை பயன்படுத்தும் போது நல்ல அதீத பலன்கள் உடனடியாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் அது நீங்கள் ஒரு மூடி அளவாவது சேர்த்துக்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதன் பிறகு ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. எந்த கோடுகளும் இல்லாத பியூரான ஒயிட் ஷீட்டை வந்து எடுத்துக்கோங்க. அதை சின்ன சதுர அளவில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி ஒரு கிரிட்டு வந்து வரைஞ்சிக்கோங்க. அதாவது சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரி இப்படி போட்டு வந்து வரைஞ்சிக்கோங்க. இது வரையறதுக்கு நீங்கள் சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்றா பயன்படுத்திக்கோங்க. 1 8 1 1 1 0 8 9 10 8 8 9 இப்படி ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் ஒவ்வொரு நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கணும். இது பார்த்தீங்கன்னா அக்ஷய லக்ஷ்மி யந்திரா அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது அக்ஷயம் அப்படின்னாவே வளர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வந்து அர்த்தம். நம்ம பணவரவுக்காக தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்கிறோம். பணம் வந்து நம்ம வீட்டில் பெருகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த யந்திராவை நாம் இப்போ எழுதுகிறோம். மேலும் மகாலட்சுமி தாயாருக்குரிய வெள்ளிக்கிழமை நாள் வர்றதுனால இந்த அக்ஷய யந்திராவை பயன்படுத்துறது நமக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இப்போ இதை பேப்பரில் வந்து எழுதிக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை வந்து நல்லா சுருட்டிக்கோங்க. அதாவது நல்லா வந்து ரோல் பண்ணிவிட்டு ஒரு வெள்ளை நிற நூலால் வந்துட்டு டைட்டாக வந்து கட்டி நல்லா முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. வெள்ளை நிறம் அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உகந்த நிறம். அதனால் நீங்கள் அந்த நூலாலேயே நல்லா இதை வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. அதன் பிறகு நம்ம வச்சிருந்தோம் இல்லையா தண்ணீர், அந்த தண்ணீருக்குள்ளே இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் அப்படியே போட்டுருங்க. இப்போ நீங்கள் சாதாரண பவுலோ கிளாஸோ எடுத்துக்கிறத விட ஏதாவது ஒரு கண்டெய்னர் மாதிரி, அதாவது கண்ணாடி பாட்டில் சின்னதாக இருக்குமில்ல, மூடியோடு இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதை வந்து நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
அதன் பிறகு உங்கள் வீட்டில் நில ஒளி எங்கே பிரகாசமாக தெரியுமோ, அது வந்து மொட்டை மாடியாக இருக்கலாம், கொல்லைப்புறமாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், இல்லை வீட்டு வாசல்லையே கூட இருக்கலாம். எங்கே வந்து முழு நிலவு நல்லா பிரகாசமாக தெரியுமோ அங்கே வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி கூடவே சேர்த்து ஒரு விரிப்பையும் எடுத்துகிட்டு போயிடுங்க. இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு அந்த நிலவொளியை பார்த்த மாதிரி இந்த தண்ணீரையும் வச்சுக்கோங்க. அந்த விரிப்பை போட்டு நீங்களும் வந்து உட்காந்துக்கோங்க. இப்போ முழு நிலவை நீங்கள் நல்லா வந்து பாருங்கள், இமை கொட்டாமல் பார்த்துருங்க. பார்த்துட்டு எங்களுக்கு பண வரவு அதிகரிக்கணும், அல்ல அல்ல குறையாத பண வரவு ஏற்படணும், வீட்டில் எப்போதுமே செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலவை பார்த்து நீங்கள் அப்படியே வந்து வேண்டிக்கோங்க. நீங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே இந்த தண்ணீரும் வந்து உட்கிரகிச்சுக்கும். ஏன்னா தண்ணீருக்கு அந்த சக்தி உண்டுன்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா, அதனால் இதை அப்படியே வந்து உட்கிரகிச்சுக்கும். இப்போ வந்து நீங்கள் மூடி போட்ட பாட்டிலில் அந்த மூடியை வந்து மூடக்கூடாது. ஏன்னா அந்த நிலவினுடைய ஒளி வந்து நல்லா இந்த தண்ணீரில் வந்து இறங்கணும். இப்படி உங்களுக்கு தேவையானது எல்லாம் நிலவிடம் கேட்ட பிறகு அதெல்லாம் நிறைவேறிட்டா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த மாதிரி ஒரு மனநிலையை இப்போ நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. முடிஞ்சால் முழு இரவுலையும் அந்த தண்ணி வந்து இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது அங்கே வேற யாரும் வரமாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த தண்ணீரை நீங்கள் அப்படியே திறந்த நிலையிலேயே நில ஒளி இறங்குற மாதிரி அப்படியே விட்டுட்டு வந்துருங்க. இல்லை நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், யாராவது எடுத்துக்குவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா குறைஞ்சது ஒரு 2 மணி நேரமாவது அதை அப்படியே வந்துட்டு ஓப்பன் பண்ணி நிலவின் ஒளியிலேயே வந்து வைங்க. அதன் பிறகு நீங்கள் அதை கீழே எடுத்துகிட்டு வந்துட்டு டைட்டாக மூடி போட்டு வச்சுக்கோங்க. இந்த தண்ணீரை உங்களுடைய வீடு முழுவதும் வந்து நீங்கள் தெளித்து விடுங்க. மேலும் மீதி தண்ணி இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் அப்படியே பத்திரமா சேவ் பண்ணி வைங்க. எப்போவெல்லாம் உங்களுக்கு வந்து பணத்தட்டுப்பாடு வருதோ, எமர்ஜென்சியாக பணம் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த சமயத்தில் இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் வீடு முழுவதும் வந்து தெளிச்சு விடுங்க. கண்டிப்பாக இந்த பிரபஞ்ச பேராற்றலானது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான பணத்தை கொண்டு வந்து தரும். இதை நிறைய பேர் செஞ்சு பலனடைஞ்ச ஒரு பரிகாரம் தான். அதனால் நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. அடுத்து நிறைய சகோதரிகளுக்கு சந்தேகம் வரும், இந்த பேப்பரில் எழுதி அதை தண்ணிக்குள்ளே போடுவோமே அது அழிஞ்சிடாதா அப்படின்ட்டு. அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அந்த பேப்பரில் எழுதி அந்த தண்ணிக்குள்ளே போடணும், அதுதான் வந்து நமக்கு முக்கியம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த தண்ணீரை மட்டுமே வச்சு செய்ய வேண்டிய செலவே இல்லாத பரிகாரத்தை செஞ்சு எல்லாருமே பலனடையுங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.